Hello friends, welcome to Mass Media. Mass Media இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க Chennai Silks கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொங்கலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கூச்சி வச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு டைரக்டா போய் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசு புதுசா அப்டேட் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர் சூப்பரான கலர் கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்காக நிறைய அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு இதுல ஏதாவது வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்ல டைரக்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதுனாலும் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. காட்டன் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பிளாக் கலர்ல ரொம்ப அழகா இருந்தது. இந்த சாரியோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா two twenty five. Cotton sarees தான் உங்களுக்கு வித் பிளவுஸோடயே வருதுங்க. பிளவுஸ் எந்த மாதிரி வருங்கிறதும் நான் காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்ல ஒரு blue colour saree, grey colour border. So பிளவுஸும் வந்து கிரே கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகா இருக்கு இந்த சாரி காம்பினேஷன் எல்லாம் பாக்குறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த பேட்டர்ன். அடுத்து ஒரு கிரீன் கலர் சாரி. இதோட ரேட்டுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கா ட்ரெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். பொங்கல் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து கிடைக்காது. இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் சாரி, அதுவுமே வித் பிளவுஸோட வருது அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து பெட்டர் தான் இது. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா சூப்பரா ட்ரெண்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல டூ ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன்ஸும் வந்து கலந்து வர்றதும் உண்டு. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுல வந்து மிங்கிள் ஆயிருக்கு. டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸும். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். யூனிக்காவும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராகவும் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு இந்த சாரி. டபுள் சைடு பார்டரோட ரொம்ப ட்ரெண்டியா வந்து இருக்குங்க. பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. பாருங்க, இதுதாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ். ஸோ அழகான பேட்டர்னோட வந்து வருது. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவோம். ரேட் வைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை போஸ்ட் பண்ணிடலாம். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். எல்லோ கலர்ல டபுள் சைடு பார்டரு எல்லோ கலர்ல வந்து வருதுங்க. பார்டர் கலரும் சாரியோட பாடியும் ஒரே சேம் கலர்ல இருக்கிறங்காட்டி பிளவுஸும் வந்து அதே கலர்ல தான் வரும்னு நினைக்கிறேங்க.
ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன். இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர்ல டூ டூ செவன்டி ஃபைவ்ங்க. இது இடையில இந்த மாதிரி சாரீ மிங்கிள் ஆகும். நான் அதை ரேட்டு சொல்லிடுறேன். எதுக்காகனா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கஸ்டமர் எடுக்கும்போது அது ஒவ்வொரு கலெக்ஷனோட கலந்துருது. இது கிரே கலர் தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ஸோ இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு, சாஃப்டா இருக்கு உங்களுக்கு காட்டன் சாரீ மாதிரி. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்கங்க. மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ யூனிக்கா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. இது பாருங்க, நல்லா வந்து ஒரு ப்ளூ கலர் சாரீ. ஸோ உங்களுக்கு நான் அந்த ரேட்டுக்குள்ள காட்டணுங்கிறக்காக நான் ஒவ்வொன்றா தேடி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். டபுள் சைடு பார்டரோட வந்து வருது ப்ளூ கலர்ல.
நான் சொல்றேன், நீ பண்ணு. நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணு. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஸோ ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இதுவுமே டபுள் சைடு பார்டர் கிரீன் கலர்ல பார்டரோட வருது. ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே டூ செவன்டி ஃபைவ் தான். டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க.
நீ
ஸோ பிளவுஸ் வந்து பாருங்க, அந்த பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வந்து வருது. ஸோ சூப்பரா இருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது டூ செவன்டி ஃபைவ்ங்க.
கொண்டு வர
பாருங்க, அழகா இருக்கு. நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர் சாரீங்க. பாக்குறதுக்கு ரொம்ப ட்ரெண்டியா கொடுத்துருக்காங்க. அழகான பேட்டர்னா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிரே பார்டர் கலரும் பாடி கலரும் ஒரே கலரா இருக்கிறங்காட்டி பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கலர்ல தாங்க உங்களுக்கு வந்து வருது.
அரசியல இதெல்லாம் சாதாரண.
ஸோ டபுள் சைடு பார்டரோட தாங்க இதுவுமே வந்து வருது. ரொம்ப அழகா இருக்குங்க. யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. கிரே சாரிக்கு red colour border, red colour பிளவுஸுங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. சாரீஸ் எல்லாமே குறைய சொல்ல முடியாது, ஒவ்வொன்றும் யூனிக்கா கொடுத்துருக்காங்க. Green colour saree, red colour border. இதோட ரேட்டும் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் தான். டபுள் சைடு பார்டர் வந்துருதுங்க. பிளவுஸும் அதே கலர்ல தான் வருது. இந்த மாதிரி யூனிக்கான பேட்டர்ன் நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். சென்னை சில்க்ஸ்ல எல்லாம் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருப்போம். அதை பார்த்து நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க வந்து மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கலாம். யூனிக்கான பேட்டர்ன்ஸா தாங்க இருக்கு இது எல்லாமே. இது எல்லாமே twenty five percent offer two forty ஃபைவ்ங்க. சில கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வந்து ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. அந்த கலெக்ஷன்ஸும் நீங்க ஆஃபர் மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. கிரே கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க.
அழகான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேணாம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப ட்ரெண்டியா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. பாருங்க, பிளவுஸ் பாருங்க, நல்லா வந்து ஒரு வாடாமல்லி கலரு. சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து எல்லா கலருமே கலந்த காம்பினேஷன்ல வந்து வருது. இந்த பேட்டர்ன் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. இதுவும் டூ செவன்டி ஃபைவ் தான். எல்லோ கலர் பார்டர் சாரி. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரிலேயே எல்லோ கலர் பார்டர் வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் அழகா இருக்கு. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, சாஃப்டா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல போஸ்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸே உங்களுக்கு வந்து நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அழகான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா ட்ரெண்டியா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டியா இருக்கு. கிரே கலர் சாரி பாக்குறதுக்கு அழகான பேட்டர்ன்ஸுங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல ப்ளூ கலர் பார்டரு, பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அதே ப்ளூ கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோலையும் அடுத்தடுத்து நம்ம போட்டே இருப்போம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல.